மிதுனராசி அன்பர்களுக்கு பணிவான அன்பான வணக்கம். மிதுனராசி அன்பர்கள் இடத்திற்கு தகுந்தாற்போல் தன்னை மாற்றிக்கொள்ள முடியும் என்ற அலட்சியத்தினால் சில விஷயங்களை பொறுமையாகவும் நிதானமாகவும் இருந்து இழந்தவர்கள் கடந்த 2 வருடமாக உங்களுக்கு நீங்கள் நினைத்த பெரும்பாலான விஷயங்கள் உங்களுக்கு எதிர்மறையாக அமைந்திருக்கிறது. முக்கியமாக வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிதுனராசி அன்பர்கள் மிகப்பெரிய ஏமாற்றத்தையும் மன நிறைவு இல்லாத நிலைகளையும் கடந்த 2 வருடமாக முழுமையாக அனுபவித்தீர்கள். ஏனென்றால் மிதுனராசி அன்பர்களை கடந்த 2 வருடமாக கேது பகவான் ஆட்டி வைத்து கொண்டிருந்தார். குறித்த நேரத்தில் சாப்பிட முடியாமலும், குறித்த நேரத்தில் உறங்கி விழித்து இட முடியாமலும், குறித்த நேரத்தில் ஒரு இடத்திற்கு சென்று வர முடியாமலும், வேலைக்கு போகிற இடத்துல காலதாமதமாக போகிறது, வேலையை முடிச்சுட்டு திரும்பி வர்றதுக்கு ரொம்ப காலதாமதமாக திரும்பி வர்றது, தண்ணி குடிக்க முடியாத பிரச்சனைகள், உடலில் செரிமான கோளாறுகள் சம்பந்தப்பட்டது, ஒரு பயணம் திருப்தி இல்லாத நிலையில் இருந்தது. அதுபோல பெரும்பாலான மிதுனராசி அன்பர்கள் தங்களுடைய தாயை கவனித்து கொள்ள முடியாத சூழ்நிலைக்காகவும் தாயின் மீது கோபப்படும்படியான பலதரப்பட்ட சூழ்நிலைகளையும் கடந்த 2 வருடமாக அனுபவிச்சிருக்கிறாங்க. தாய் சம்பந்தமாக ஒரு மனக்கவலையும் மன விரக்தியும் இருந்திருக்குது. கடந்த 2 வருடமாக கட்சி போட்ட ஒரு நபர் எப்படி இருந்திருப்பாங்க, மனசு அப்படியே ஒரு இறுக்கம், வெளியே சொல்ல முடியாத சில விஷயங்கள், வெளி உலகத்திற்காக வாழ்ந்து கொண்டிருந்தீங்க. கம்ப்ளீட்டா உங்கள் ஜாதகப்படி வருகின்ற ஜனவரி மாதம் 16ஆம் தேதியிலிருந்து மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் வரப்போகிறது. சனி பகவானுடைய இந்த சனி பயிற்சியானது முழுக்க நல்ல பலனை ஒரு ராசிக்கு தரப்போகிறது அப்படின்னா அது மிதுன ராசிக்கு அப்படின்னு நம்மளால அடிச்சு சொல்ல முடியும். தங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல சனி பகவான் வருகிறார். அதாவது ஒரு ராசிக்கு 9ஆம் இடம் என்பது பாக்கியம் அப்படின்னு வருகிறது. இந்த பாக்கியஸ்தானத்திற்கு சனி வரும் பொழுது அந்த ராசி சனியை 9ஆம் பார்வையா பார்ப்பாரு. எப்பவுமே சனி பகவான் அப்படின்னு சொன்னா பலரும் எதிர்மறையான பலன்களை சொல்லி பயமுறுத்தி வச்சிருக்கிறாங்க. மூல நூல்களில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஆச்சரியப்படுத்துகிறது ஜோதிடத்தில் ஆய்வு பண்ணி பார்க்கும் பொழுது. அதாவது பழைய நூல்களில் நாடி விதிகள் எப்படி சொல்லியிருக்கிறாங்கன்னா, கர்மாப்படி சனியே ஒரு ஜாதகரை ஆள்கிறது. ஒரு பெண் ஜாதகராக இருந்தாலும் சரி, ஒரு ஆண் ஜாதகராக இருந்தாலும் சரி, சனி தான் அந்த ஜாதகரை கர்மாப்படி ஆளக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லுது. ஒன்றும் இல்லைங்க, ஒரு விஷயம் நம்ம சாதாரணமாக நினச்சி பார்க்குறோம். நம்ம லைஃப்பில் சாதாரணமாக ஒரு மாதத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள், ஒரு 2-3 மாதத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள், நமக்கு ஒரு நன்மை பயக்குமா, ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துமா, நம்ம வாழ்க்கையில் ஒரு டேர்னிங் பாயிண்டை கொடுக்குமா அப்படின்னா கட்டாயம் தரவே தராது. ஆனால் இந்த சனியினுடைய பீரியட் 2.5 வருடமாக ஒரு ராசி மண்டலத்தில் நின்று அவர் பலன் தருவார். அந்த வகையில் கடந்த 2.5 வருடம் இல்லாத பலனை இந்த மிதுன ராசிக்கார அன்பர்கள் இந்த வருடம் நீங்கள் அனுபவிப்பீங்க அப்படிங்கிறத நம்ம எழுதி கொடுக்கலாம். சரி, அப்படி ஒரு நல்லது நடக்க போகுதுன்னா எப்போ இருந்து எனக்கு நடக்கும் அப்படின்னா சரியா ஜனவரி 16ஆம் தேதியிலிருந்து நீங்கள் கணக்கு வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் கடந்த 1.5 வருடம் 2 வருடத்திற்கு பிறகு உங்கள் வாழ்க்கை அதன் பிறகு சில விஷயங்களில் முதலில் தெளிவு கிடைக்கும், நேரத்துக்கு சாப்பிட முடியும். அதாவது மனசளவில் அந்த அமைதி அப்படிங்கிறது வந்தாதான் நம்மளால் தெளிவாக ஒரு முடிவு எடுக்க முடியும் இல்லையா? அந்த நேரம் வந்து வரப்போகிறது அப்படின்னு நம்ம வந்து முழுமையாக சொல்லலாம். சனி வந்து கொடுப்பினைக்காரகன், சனி வந்து கர்மாக்காரகன், சனி வந்து தொழில்காரகன், சனி வந்து ஆயுள்காரகன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் கொடுப்பினையாக பாக்கியஸ்தானத்தில் இருந்து மிதுனராசியை பார்க்கறதுனால வேலை சம்பந்தமாக நீங்கள் ஒரு மாற்றம் ஏற்படுத்தி கொண்டால் அது நன்றாக இருக்கும். என்னங்க மாற்றம் ஏற்படுத்திக்கணும், நான் நல்ல வேலையில தான் இருக்கிறேன், நான் வேலையில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது அப்படின்னா பதவி உயர்வுக்கான ஒரு விஷயம் நீங்கள் முயற்சி பண்ணலாம். நீங்கள் ஒரு தனியார் துறையில் இருக்கிறீங்கன்னாக்க ஒரு வேற ஒரு டீம் மாறலாம், வேற ஒரு ப்ராஜெக்ட் மாறலாம், ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்திக்கிறது நல்லது. வேற லொக்கேஷன் மாறலாம், வேறு கம்பெனி கூட மாறலாம். அந்த மாற்றம் கண்டிப்பாக பாக்கியமாக வந்து உங்களுக்கு கொடுப்பினையாக சில வாழ்க்கையின் புதிய மாற்றங்களை ஏற்படுத்தும். வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள், வேலையை இழந்தவர்கள், வேலை தேடி தேடி ஓய்ந்தவர்கள் அனைவருக்கும் ஜனவரி 16ஆம் தேதிக்கு பிறகு மிதுன ராசியில் பாக்கிய சனியின் யோகத்தினால் மன நிறைவு வரப்போகிறது என்பதை நாம் 100% அடித்துச் சொல்லலாம். பொதுவாக கடந்த 1.5 வருடங்களாக சனி சந்திரன் பாதிப்பு ஏற்பட்டிருந்ததனால் மனக்கவலைகளும், நம்ம சாப்பிடணும்னா ஒரு பசிச்சா சாப்பிடணும், அதாவது நானும் சாப்பிடணும் 3 வேளை அப்படின்ற மாதிரி சாப்பிட்டவங்களாம் நிறைய இருக்கிறாங்க. நிறைய ஜாதகங்களை ஆய்வு பண்ணி பார்க்கும் பொழுது அந்த மாதிரி வந்திருக்குது. பல பெண்கள் மிதுனராசியில் பிறந்த பெண்கள் தாய்மை அடையாமல் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அவங்க தாய்மை அடைவதற்கான சூழ்நிலை உருவாகும். உடல் ரீதியாக சந்திரன் அப்படிங்கிற கிரகத்தை கொடுப்பினையாக சனி பகவான் பார்க்கிறார். மிதுனராசிக்கார அன்பர்கள் ஒரு கோயிலுக்கு போனால் எனக்கு புண்ணியம் கிடைக்குமா, இந்த வருடம் இன்னும் எனக்கு சிறப்பாக இருக்குமா அப்படின்னா ஒரே ஒரு கோவில் சொல்கிறேன், அந்த கோயிலுக்கு நீங்கள் போய் வந்து பாருங்க. ஸ்ரீபெரும்புதூரில் அமைந்துள்ள ஸ்ரீ அருள்மிகு ஆதிகேசவ பெருமாள். நீங்கள் ஒரு புதன்கிழமையில சென்று சுவாமி தரிசனம் செய்துவிட்டு அங்கு நெய் அல்லது நல்லெண்ணெயில் தீபமேற்றிவிட்டு வர வேண்டும். அதுபோல குருக்கள்ல ஆழ்வார்கள் என்ற வகையில ஸ்ரீமன் நாராயணனுடைய அம்சத்தில் பிறந்த ராமானுஜர் இருக்கார் இல்லையா, ராமானுஜரை ஆத்மார்த்தமாக வழிபடுங்க. ஒரே ஒரு உருவப்படம் வாங்கி நீங்கள் பூஜை அறையில் வச்சு வழிபடலாம். அப்படி இல்லைன்னா ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய உடையவரான ஸ்ரீ ராமானுஜர்கிட்ட போய் உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லி முழு மனசாக தரிசனம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் நடக்கும். இந்த வருடம் உங்களுக்கு சாதகமான வருடம். காற்றுள்ள போதே தூற்றுக்கொள்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல் இந்த 2000 வருடத்தில் நீங்கள் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அது உங்கள் வாழ்க்கையின் கடைசி வரைக்கும் பேலன்ஸ் பண்ணும். நன்றி, வணக்கம். அடுத்து ரிஷபராசிக்கு இந்த சனி பயிற்சியினுடைய பலன் 2024 எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அடுத்த பதிவில் போடுறோம். இதுபோல் ஜோதிட தகவல்கள், ஆன்மீக தகவல்கள் தினம் தினம் தெரிஞ்சுக்க இறைபக்தி சேனலை சப்போர்ட் செய்யுங்கள். நன்றி.